இன்னும் விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐசிசி தரநிலை பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் டெஸ்ட் போட்டிகளின் ஆடவருக்கான துடுப்பாட்ட வீரருக்கான தரநிலை பட்டியல் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இங்கிலாந்தின் சிறப்பான ஒரு துடுப்பாட்ட வீரர், அதிரடியாகவும் நிதானமாகவும் ஆடக்கூடிய ஜோ ரூட் எண்ணூற்று தொண்ணூத்தைந்து புள்ளிகளோடு முதலாம் இடத்தை பிடித்திருக்கின்றார். இங்கிலாந்தின் இன்னும் ஒரு வீரரும் இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறார், ஹரி புரோக். இவர் எண்ணூற்று எழுபத்தி நான்கு எழுபத்தி ஆறு புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தையும், நியூசிலாந்து அணியின் கேனி வில்லியம்சன் எண்ணூற்று அறுபத்தி ஏழு புள்ளிகளோடு மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கின்றார். நான்காம் இடத்தில் இந்திரன் இந்திய அணியின் இளம் அதிரடியான துடுப்பாட்ட வீரர், யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற ஜசாவி ஜெஸ்வால் எண்ணூற்று நாற்பத்து ஏழு புள்ளிகளோடு நான்காம் இடத்தில் பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஐந்தாம் இடத்தை பொறுத்தவரை ஸ்டீவன் சுமித், ஆஸ்திரேலியா சேர்ந்தவர், மூன்று இடங்கள் முன்னோக்கி இப்பொழுது எண்ணூற்று எண்பத்தி நான்கு புள்ளிகளோடு ஐந்தாம் இடத்தை பிடித்திருக்கின்றார். ஆறாம் இடத்தில் ஒரு நிலை முன்னேறி கமிந்து மெண்டிஸ் இலங்கையைச் சேர்ந்தவர் எழுநூற்று எழுபத்தி ஒன்பது புள்ளிகளோடு ஆறாம் இடத்தை பிடித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக தென்னாப்பிரிக்காவின் சிறப்பான ஒரு துடுப்பாட்ட வீரராக மாறியிருக்கின்ற டெம்பு பவுமா ஒரு இரண்டு இடங்கள் பின்னோக்கி எட்டாம் இடத்தை பிடித்திருக்கின்றார் எழுநூற்று அறுபத்தி ஒன்பது புள்ளிகளோடு. ஒன்பதாவது இடத்தை இந்திய அணியின் அதிரடி துடுப்பாட்ட வீரராகவும் விக்கெட் காப்பாளராகவும் இருந்து இந்திய அணிக்கு பல வெற்றிகளை டெஸ்ட் போட்டிகளில் பதிவு செய்து கொடுத்து வரும் ரிஷாட் பன் எழுநூற்று முப்பத்து ஒன்பது புள்ளிகளோடு ஒன்பதாவது இடத்தில் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவரை பற்றி கூற வேண்டுமானால் வெளிநாட்டு மண்களிலே இவருடைய துடுப்பாட்டம் எதிரணி சிம்ம சொப்பனமாக மாற்றிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக வெளிநாட்டு தொடர்களில் இவருடைய பங்களிப்பு இந்திய அணிக்கு மிகவும் வெற்றி தேடியதாக தந்திருக்கின்றது. பத்தாம் இடத்தில் பாகிஸ்தானின் சவுட் ஷகீல் எழுநூற்று முப்பத்தைந்து புள்ளிகளோடு பத்தாம் இடத்தில் இருக்கின்றார். இன்னும் ஒரு இந்திய வீரரான விராட் கோலி, கிங் கோலி என அழைக்கப்படும் விராட் கோலி அறுநூற்று முப்பத்தொரு புள்ளிகளோடு இருபத்தி ஐந்தாவது இடத்தை பிடித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.